Assalamu alaikum everyone. இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம stone sarees collections தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்பலாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வந்து ரொம்பவே ஃபேமஸான மாடல் இது, வீ கட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாடலில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இது நாலுமே ஒரே மாடலில் வர்றது. ஓகேங்களா? ஒரே டிசைனில் வர்றது, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு ஒன் பை ஒன்று அடுத்தடுத்ததையும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஆனால் ஹோல்சேலாக எடுக்கும்போது சூப்பரான ரேட்டு வரும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் மாடல் மட்டும் பாருங்கள், ரேட் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு WhatsApp link எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு குரூப் லிங்க்கும் இருக்கும், கம்யூனிட்டி லிங்க்கும் இருக்கும், என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க்குமே கூட இருக்கும். டேரெக்டாகவே நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணி நீங்கள் இதோட ரேட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணாலும் சரி, இல்லை நாங்கள் ஃபோட்டோவை அப்டேட் பண்ணும்போதுனாலும் சரி, எப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பெருசாக நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா வந்து ஆல்ரெடி இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருப்போம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்லேயே அழகாக கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்டரில் பார்த்தீங்கன்னா வி கட்டில் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டோன் எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஃபேமஸாக போச்சு. என்கிட்ட அதிகமாக போனது இந்த we cut model தான். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு இந்த டைம் நான் கொண்டு வந்திருக்கேன். நிறைய இருக்குது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் மாடல் பார்க்குறதுக்கு. பாருங்களேன், சூப்பராக இருக்கா? டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இப்படி தான் இந்த மாதிரி உங்களுக்கு வி கட்டில் கொடுத்துருவாங்க. ஸ்டோன் ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு பார்டர் லைன் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பிரிண்ட் மாதிரி கொடுப்பாங்க தெரியுமா, ஒரு மாதிரி மின்னும் அழகாக. அது பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாடல் தான் இதுவுமே. இந்த சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த மாதிரியான பிரிண்ட் வந்து வந்துடும். ஸோ பிரிண்ட்னா வந்து ஈஸியாக போயிடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது. ஸோ கலர் ஃபுல்லாக வந்து அடுத்தடுத்து நான் உங்களுக்கு குயிக்காகவே காட்டுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களால் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ஸோ ரேட்டு மட்டும் உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் வருது. அதனால் வந்து நம்ம கிளியராக வாட்ஸ்அப்லேயே எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்டேட். ஸோ அதிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில சாரீஸை மட்டும் உங்களுக்கு ரேட் மென்ஷன் பண்ணிடுவேன். இப்போது அப்டேட் பண்ணுற இதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணி பார்த்துக்கோங்க. பெருசாலாம் ஒன்றும் ஸ்ட்ரகிள் பண்ண தேவையில்லை. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், என்னோட லிங்க் இருக்கும், WhatsApp link இருக்கும். அதில் ஒரு மெசேஜ் பண்ணி இதை சென்ட் பண்ணி இது என்ன ரேட்டுன்னு கேளுங்க, ரேட்டை சொல்லிடுறேன். விருப்பம் இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க, அவ்வளோதான். சிம்பிள் தாங்க. ஓகே, இது ஒரு மாடல். இன்னொரு மாடல் இருக்குது. ஸோ அதையும் பாருங்கள். நான் ஓரமாக வச்சிடணும். இதுவும் வீக்கர் தான், ஆனால் ஒரு சில கலர்ஸ் தான் இருக்குது.
இது we cut, இதுவுமே we cut. Okay, இந்த மாடலை பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதுவும் சாரி ஃபுல்லாக நான் சொன்னது போல் அந்த பிரிண்ட் மாதிரியே வந்துடும் உங்களுக்கு. அழகாக இருக்கும். ஆனால் சாரி பார்க்குறதுக்கு டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஸ்டோன் தான் இது. ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சாரி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பேக்ரவுண்ட் கலர் பிளாக்கு, ஆனால் ஃப்ரண்டில் பார்க்குறதுக்கு க்ரீன் மாதிரியே இருக்கும். ஏன்னா வந்து அதில் கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் அந்த மாதிரி க்ரீனிஸாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கும். சாரிலெல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் சாரிலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், நான் சொன்னது போல் மேலே கீழே ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்டோன்லேயே கொடுத்துருவாங்க. நல்லா இருக்கும். பாருங்கள், பிளாக் கலரு, ஆனால் இந்த சைடு பார்க்க க்ரீன் மாதிரியே இருக்கும். ஸோ ஒன்று, அப்புறம் இதுவும் பிளாக் தான். இந்த ஃப்ளவர் கலர் மட்டும் மாறுது பார்த்தீங்களா? ஸோ க்ரீனிஸாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு, ஆனால் பிளாக்கு தான் இது. ஸோ இதில் பார்க்குறதுக்கும் அந்த பிரிண்ட் எல்லாமே உங்களுக்கு அழகாக தெரியும். ஸ்டோன் எல்லாமே உங்களுக்கு தெரியுதா? ஸோ அந்த பார்த்துக்குங்க, இதுக்கு தான் அந்த பேரை வீக்கட் அப்படின்னு. அப்புறம் இதுவும் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளவர் கலர் மட்டும்தான் மாறுது. ஆனால் அழகாக இருக்கும் சாரி பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், மேலே கீழே ஃபுல்லாக வந்து அந்த வீக்கட் தான். அதில் உங்களுக்கு லேபிள் இருக்கும் வீக்கட்னு. இல்லை நம்ம விரித்து பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுடைய ஆசைக்காக போட்டுடலாம். ஓகேங்களா? நல்லா இருக்கா? ஓகே, இது முடிஞ்சது. இது ரெண்டுமே வந்து செப்பரேட் மாடல், அதாவது இது வேறு மாதிரியான டிசைன். அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் எல்லாமே வந்து மாறும். ஆனால் இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது தான். ஸோ அதனால தான் இது ஒன்றே ஒன்று மட்டும் நான் எடுத்திருந்தேன். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து கொஞ்சம் ஃபேமஸான பேட்டர்ன் இது. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த பேட்டர்ன் வந்து லைக் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அதனாலே வந்து வீக்கெட்டில் இந்த ஒரு பேட்டர்னும் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்குங்க, எல்லா சாரியுமே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா வீக்கெட். அப்புறம் இது லாஸ்ட் ஒன். அடிஷ்னல் கலர்ஸ் இருக்குங்க. ஸோ அது பிரச்சனையே கிடையாது. கலர் பார்த்துக்கோங்க, ப்ரௌன் கலரு. ஆனால் இங்கிட்டு பார்க்குறதுக்கு ப்ரௌன் அண்ட் க்ரீன் கலர் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? பெருநாளுக்கு போட்டிருந்தா சர மாதிரியே போயிருக்கும். ஆனால் பெருநாளுக்கு வரல. இந்த சீசன் டைமில் எடுக்கிறது சரியான சிரமம். எனக்குன்னு இல்லை, பெரிய பெரிய கடைகளுக்குமே கூட அந்த சீசன் டைமில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி தான் வரும். ஆனால் இருக்கிறதுல பெரிய பட்ஜெட் வச்சு நடத்துகிறவங்கெல்லாம் ஈஸியாக எடுத்துருவாங்க. நம்மளை மாதிரியான ஆட்கள் தான் திண்டாடுற மாதிரி இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே, அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். ஆனால் இந்த கலர், ஸோ அந்த கலருக்காகவே வந்து நம்ம தாராளமாக பார்க்கலாம். இதில் 3 கலர் நான் எடுத்திருந்தேன். பாருங்கள், டிசைன் பாருங்கள். அந்த பேட்டர்னே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் தான் உங்களுக்கு க்ரீன் அண்ட் எல்லோ ரெட்டு மாதிரி இருக்குது. ஸோ ரெயின்போ மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க அந்த பிரிண்ட்டு. ஸோ இதுதான் வந்து ஒரிஜினல் கலரு. ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பிரிண்ட்லாம் கொடுத்து பார்க்க நல்லா சக்க சக்கன்னு இருக்கும், நல்லா இருக்குங்க. பெருநாளுக்கு வந்து இது நிஜமாவே நிறைய பேர் லைக் பண்ணி எடுத்திருப்பாங்க. வராமல் போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது? இங்கே தொழு வைக்க போகிறாங்க. ஸோ நான் முடிச்சுட்டு போகணும். ஓகே, இதை பாருங்கள். இது வந்து ஸ்டோன் பேட்டர்ன் எல்லாமே மாறும், அந்த பிரிண்ட் பேட்டர்னுமே மாறுது. ஸோ இது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, ஆனால் உங்களுக்கு அந்த லைட் சேடுக்கு வந்து அழகாக தெரியும். ஸ்டோன் பேட்டர்னும் மாறும், அந்த பிரிண்ட்டுமே மாறுது. அதே பேட்டர்னில் இந்த ஒன்று சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கும். நிஜமாவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன்னும் ஒன்று இருக்குது. இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அதாவது இந்த மாதிரியான டிசைனில் ஃபஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் பார்த்தோம்ல, அதிலே இது ஒன்று அழகாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதெல்லாம் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோக்கு கீழே வந்து உங்களுக்கு நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பேன். சேனல்லையும் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருப்போம். ஸோ அதிலிருந்து உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதிலே வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அந்த வீடியோ கீழே வந்து உங்களுக்கு என்னுடைய நம்பர் எல்லாமே இருக்கும். அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணி பேமெண்ட், இந்த சாரியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஆஃப்டர் நீங்கள் பை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப அழகாக இருக்குது சாரி. ஆனால் நிறைய பேருக்கு வந்து இதோட ரேட் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க அந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து அவங்க கமெண்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும்.